டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 19. விஜயேந்தர் தனது அறையில் அமர்ந்து புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார். அனன்யா வருவதை பார்த்தவர் சிரித்துக்கொண்டே, அம்மாடி அனன்யா, வர வர நீ எனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்துட்ட என்றார். பிறகு கொஞ்சம் யோசித்துவிட்டு தன் வார்த்தைகளை திருத்திக் கொண்டு, என்ன மட்டுமில்ல, இந்த வீட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரோட பழக்க வழக்கங்களும் உன்னால கெட்டு போயிடுச்சு என்றார். அனன்யா தன் சிந்தனையில் மூழ்கி இருந்ததால் அவரிடம் எதுவும் பேசாமல் மருந்தையும் பாலையும் கொடுத்தாள். தன் கேலிக்கு பதிலளிக்காமல் ஏதோ யோசனையில் மூழ்கியிருந்த அனன்யாவின் வேதனையான முகத்தை பார்த்த விஜயேந்தர், அம்மாடி அனன்யா, என்ன ஆச்சு? உனக்கு ஏதாவது பிரச்சனையா? ஏன் இப்படி முகமெல்லாம் வாடி போய் கிடக்கு? ருத்ரன் உன்னை எதுவும் சொல்லிட்டானா என்று அக்கறையாக கேட்டார். விஜயேந்தரின் கவலையான குரலில் சுய நினைவுக்கு வந்த அனன்யா அவரை பார்த்து முதலில் ஆமா என்று தலையாட்டினாள். பின் உடனே மறுத்து இல்லை என்று தலையை ஆட்டினாள். அனன்யாவின் குழப்பத்தை கவனித்த விஜயேந்தர் பெருமூச்சுடன் அவளை தன்னருகில் உட்காரும்படி சைகை காட்டினார். இங்க வா, இப்படி வந்து உக்காரு, உன் மனசுல என்ன உறுத்திட்டு இருக்குன்னு முதல்ல சொல்லு என்றார். தயக்கத்துடன் தலையசைத்த அனன்யா, அது அது தாத்தா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேப்பேன், நீங்க வருத்தப்படக்கூடாது என்றாள். அனன்யாவின் ஃபீலிங்கை பார்த்து புன்னகைத்த விஜயேந்தர் நம்பிக்கையுடன், அம்மாடி அனன்யா, நான் உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளாதான் கூப்பிட்டு வந்தேன். ஆனா உன்னோட பாசமும் குணமும் உன்னை இந்த வீட்டோட மகளாதான் என்ன பார்க்க வைக்குது. ஒரு பேத்தி தான் தாத்தா கிட்ட எதை கேட்கவும் தயங்க வேண்டியதில்ல. நீ தாராளமா உன் மனசுல இருக்கிற கேள்விய கேளு என்று அனுமதி கொடுத்தார். ஆழ்ந்த மூச்சு எடுத்துக்கொண்ட அனன்யா, தாத்தா, இன்னைக்கு அப்பா ரோஹன் கிட்ட ஏதோ மனசு நோகுற மாதிரி சொன்னாரு. அதாவது அவனாலதான் அவங்க அம்மா அவரை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ரோஹன் எதுவுமே பதில் சொல்லல, அமைதியா அந்த இடத்த விட்டுட்டு போயிட்டான். ஆனா அவனோட கண்ணுல அவ்ளோ வலி, அது எனக்கே தெளிவா தெரிஞ்சுது. அவர் ஏன் ரோஹனை திட்டுறாரு? ரோஹனோட அம்மாவுக்கும் ரோஹன் அப்பா ரோஹனை திட்டுறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு அப்பா தான் சொந்த பையனை ஏன் இப்படியெல்லாம் பேசணும்? அவங்களோட ரிலேஷன்ஷிப் ஏன் இவ்ளோ மோசமா இருக்கு என்று கேட்டாள். அனன்யாவின் கேள்விக்கு விஜயேந்தரும் மௌனமானார். இந்த கேள்வி நிச்சயம் என்றாவது ஒரு நாள் அனன்யாவின் மனதில் வரும் என்று அவருக்குத் தெரியும். ஆனால் இத்தனை சீக்கிரம் வரும் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. அதனால் ஏதோ யோசனையில் மூழ்கியிருந்தார். காலத்தால் கூட ஆற முடியாத சில பழைய காயங்கள் இந்த வீட்டில் இருந்தன. காலத்தால் சரி செய்ய முடியாத காயங்களை அனன்யா ஆற்றுவாள் என்று அவர் உள்ளம் சொல்ல அவர் அனன்யாவை அமைதியாகப் பார்த்தார். விஜயேந்தர் ஏதோ முடிவுடன் சொல்ல வாயை திறக்க ருத்ரன் அந்த அறைக்கதவை திறந்து கோபத்துடன் உள்ளே வந்தான்.
அனன்யா, விஜயேந்தர் இருவரும் ருத்ரனை பார்த்தனர். நீண்ட நாட்களுக்குப் பிறகு ருத்ரனை பார்த்த அனன்யா அவன் பாதுகாப்பாக இருப்பதை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அனன்யாவை பார்த்த ருத்ரன் கடுமையான குரலில், தாத்தா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுவும் தனியா என்றான். தனியா என்ற வார்த்தைக்கு மட்டும் ருத்ரன் அதிக முக்கியத்துவம் கொடுத்துச் சொன்ன உடனேயே அவன் தன்னைத்தான் வெளியேறச் சொல்கிறான் என்பதை அனன்யா புரிந்து கொண்டாள். அதனால் அவள் வேகமாக எழுந்து, தாத்தா, நான் போறேன், நாம அப்புறம் பேசலாம் என்றவள் வேகமாக அங்கிருந்து புறப்பட்டாள். அவள் சென்றவுடன் அந்த அறையின் கதவை அதிக சத்தத்துடன் வேகமாக மூடினான் ருத்ரன். அந்த சத்தம் அனன்யாவை சற்று பயமுறுத்திவிட்டது. ஆத்தாடி, இந்த சைக்கோ என்ன இவ்ளோ கோவத்துல இருக்கு? இப்ப நான் அவன் முன்னாடி போனா கண்டிப்பா எனக்கான சாவ தேடி நானே போறதுக்கு சமம். அதனால அவன் கண்ல படாம இருக்கிறது தான் எனக்கு நல்லது. எப்ப நல்லா இருப்பான், எப்ப கோவப்படுவான்னே தெரிய மாட்டேங்குது. இவனை போய் காணோன்னு தேடுனேன் பாரு, என்ன சொல்லணும், சைக்கோ, சரியான திமிரு புடிச்ச சைக்கோ என்று திட்டியவள் தனது ரூமுக்குச் செல்லாமல் தோட்டத்திற்குச் சென்றாள். 10 நிமிடம் கழித்து விஜயேந்தரின் அறையை விட்டு வெளியேறிய ருத்ரன் அதே கோபத்துடன் தனது அறைக்குச் சென்றான். அறையில் அனன்யாவை காணாததால் தன் அறையை உள்ளிருந்தபடியே பூட்டிவிட்டு நேராக படுக்கையில் படுத்துக் கொண்டான். இப்போதும் அவன் மனதில் அனன்யாவின் மீதான கோபமும் வெறுப்பும் அப்படியே இருந்தது. அனன்யா அன்று பானிபூரி கடையில் வேறொரு நபருடன் நெருக்கமாக இருந்த காட்சியை அவனால் மறக்கவே முடியவில்லை. உண்மை என்னவென்றால் அவன் பார்வையில் அனன்யா ஒரு வஞ்சகமும் தந்திரமும் தெரிந்த ஏமாற்றுக்காரியாக மாறிப்போனாள். காலை நேரம். தன் அறையிலிருந்த ஆகாஷ் மிகவும் கவலையுடன் எதையோ அங்குமிங்கும் தேடிக் கொண்டிருந்தார். அவர் எவ்வளவோ தேடியும் அவர் தேடியது கிடைக்காததால் வீட்டு வேலையாட்களை அழைத்து கோபமாக கத்திக் கொண்டிருந்தார். என் ரூம்ல இருக்கிற என்னோட திங்ஸை என்னோட பெர்மிஷன் இல்லாம தொட யாருக்கு தைரியம் வந்துச்சு என்று கோபமாக அவர் கேட்க வேலையாட்கள் அனைவரும் அதிர்ச்சியில் இல்லை என்று தலையை ஆட்டியபடி நின்றனர். இதை பார்த்த ஆகாஷ் கிட்டத்தட்ட அலற ஆரம்பித்தார். அப்போ அந்த பெட்டி எங்க போச்சு? உண்மையை சொல்லுங்க, இல்ல ஒருத்தரும் இங்க வேலை பார்க்க முடியாது என்று கத்தினார். அப்போது அந்த அறைக்குள் ஓடி வந்த கனி ஒரு பெட்டியை கையில் பிடித்தபடி அவரிடம் வந்தான். சார், நீங்க தேடிட்டு இருக்கிற பெட்டி இதுவான்னு பாருங்க என்று கேட்டான். ஆகாஷ் கனியின் கையில் இருந்த பெட்டியை பார்த்தார். உடனடியாக அதை அவனிடமிருந்து பறித்து அதை சரிபார்த்தார். அவர் பெட்டியை திறந்து உள்ளே பார்த்தபோது அவர் கண் ஆச்சரியத்தில் விரிந்தது. அந்த உடைந்த பெட்டியை மீட்டெடுக்க யாரோ ஒருவர் மிகுந்த முயற்சி எடுத்திருந்தது தெளிவாகத் தெரிந்தது. அதே நேரத்தில் அதிலிருந்த அனைத்து விரிசல்களையும் அழகாக அலங்கரித்து புதிது போல மாற்றியிருந்தனர். இதை பார்த்த ஆகாஷின் கண்கள் ஈரமானது. அவருடைய கௌசல்யாவின் நினைவுகள் அவருக்குள் மீண்டும் வந்தன. ஆகாஷ் தன் ஈரமான கண்களுடன் கனியை பார்த்து, நீதான் இத செஞ்சியா என்று கேட்டான். கனி வேகமாக தலையை ஆட்டினான். ஐயோ இல்ல இல்ல சார், நான் அதை செய்யல. சின்ன மேடம் தான் இந்த பெட்டிய உங்ககிட்ட குடுக்க சொன்னாங்க. அப்புறம் காலையில சாப்பிடுறதுக்கும் உங்களை கீழே வர சொன்னாங்க என்றான். கனியின் வார்த்தைகளில் ஆகாஷ் குழம்பிப் போனார். இத செஞ்சது உண்மையிலேயே அனன்யாதானா? ஆனா எதுக்காக என்று எண்ணியவரின் மனதில் பல கேள்விகள். அவரால் எதற்கும் விடை கண்டுபிடிக்க முடியவில்லை. கனியும் மற்ற வேலையாட்களும் அங்கிருந்து புறப்பட ஆகாஷ் இன்னும் அந்த பெட்டியை கைகளில் வைத்திருந்தார். அப்போது அதிலிருந்த ஒரு குறிப்பு அவர் கண்ணில் பட்டது. அதை பெட்டியிலிருந்து எடுத்தவர் படிக்கத் தொடங்கினார். நினைவுகள் கண்ணாடியில வைக்கப்பட்டா அது இப்ப இல்லைன்னாலும் எப்ப வேணும்னாலும் உடைய வாய்ப்பு இருக்கும். ஆனா அதே நினைவுகளை இதயத்துல வச்சா ஒருபோதும் அழிஞ்சு போகாது என்று எழுதியிருந்தது. இந்த வரியை படித்தவர் முகத்தில் பல மடங்கு ஆச்சரியம் தெரிந்தது. அந்த வரியை மீண்டும் மீண்டும் படித்தார். கௌசல்யா ஒரு முறை அவரிடம் இது போன்ற விஷயங்களைப் பற்றி பேசும்போது இதே வரிகளை அவரிடம் சொல்லியிருந்தார். இன்று மீண்டும் அந்த வரிகள் அவர் கண்முன்னே வரவும் அவரால் மனதில் எழுந்த அலைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. சற்று உணர்ச்சி வசப்பட்டவரின் கண்கள் நீர் கோர்க்க அந்த பெட்டியை அன்புடன் தடவினார். மறுபுறம் அனைவரும் காலை உணவுக்கு வந்திருந்தனர். ருத்ரன் கூட அங்கு இருந்தான். ஆனால் இன்று அவன் அனன்யாவை ஒரு பார்வை கூட பார்க்கவில்லை. அனன்யாவின் மீதான கோபமும் வெறுப்பும் அவனுக்கு இன்னும் குறையவில்லை. அனன்யா அனைவருக்கும் அவர்களது உணவை பரிமாறிக் கொண்டிருந்த பொழுது ரோஹன் அனன்யாவின் விரல்களில் போடப்பட்டிருந்த கட்டை கவனித்தான். ஐயோ அண்ணி, என்னாச்சு? உங்களுக்கு எப்படி காயமாச்சு என்று அவளின் கையை பிடித்து கவலையுடன் கேட்டான் ரோஹன். ரோஹனின் வார்த்தைகளை கேட்டதும் ருத்ரனைத் தவிர அனைவரின் பார்வையும் அனன்யாவின் கையை நோக்கிச் சென்றது. அனன்யா வேகமாக தன் கையை பின்னால் நகர்த்திக் கொண்டாள். டேய், இது ஒரு சின்ன காயம், இதுக்கு ஏன் இப்படி பதற? நான் எதையோ தேடிட்டு ஸ்டோர் ரூம் போனேன், அங்க கிழிச்சிருச்சு என்றாள். அம்மாடி அனன்யா, நீ ஏமா அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க? இந்த வீட்ல எத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க பாரு. உனக்கு ஏதாவது வேணும்னா அவங்க கிட்ட சொல்லு, அவங்க தேடி தருவாங்க. நீ ஏன் உன்னையே கஷ்டப்படுத்திக்கிற என்று தாத்தாவும் கவலையுடன் கேட்டார். அனன்யா வேகமாக அவரின் கையில் ஒரு ஜூஸை கொடுத்துவிட்டு, இது சின்ன காயந்தானே தாத்தா, சீக்கிரமா குணமாயிடும், இதுக்காக எல்லாம் கவலைப்படாதீங்க என்றாள். அவள் இப்படித்தான் பேசுவாள் என புரிந்து கொண்ட ரோஹன் அனன்யாவை தன் அருகில் உட்கார வைத்து அவளை திட்டினான். அண்ணி, முதல்ல இங்க உட்காருங்க. எங்களுக்கு கை காலெல்லாம் நல்லாதான் இருக்கு, சொந்தமா பரிமாறி சாப்பிட கூட தெரியும். நாங்க என்ன சின்ன பிள்ளைங்களா? இப்படி நீங்க பாத்து பாத்து கவனிச்சுக்க. இனி நீங்களும் எங்களோட சேர்ந்து சாப்பாடு சாப்பிடுங்க என்றான். தன் தலையை மறுப்பாக அசைத்த அனன்யா எழப் பார்க்க ரோஹன் அவளை பிடித்து அமர வைத்தான். பின் தனக்கென எடுத்து வைத்திருந்த ஜூஸை தன் கையாலேயே அவளுக்கு குடிக்க கொடுத்தான். டேய் டேய் இருடா என்ற அனன்யாவின் வார்த்தைகள் வாயில் புகுந்த ஜூஸில் விழுங்கப்பட்டது.
இப்படித்தானே எனக்கு தினமும் ஜூஸ் குடுக்கறீங்க, இப்ப நீங்க அனுபவிங்க என்ற ரோஹன் அனன்யா முழு ஜூஸையும் குடித்ததும் தான் விட்டான். டேய், நீ குடிக்காம தப்பிக்கிறதுக்கு எனக்கு குடுத்துட்டியா? இரு, உனக்கு இன்னொன்னு இருக்கு என்ற அனன்யா மற்றொரு கப்பை எடுத்து வரச் சொல்ல ஒரு வேலையாள் இன்னொரு கிளாஸ் ஜூஸை எடுத்து வந்தான். அது பச்சை நிறத்தில் இருந்தது. இது நான் எனக்குன்னு போட்ட ஜூஸ். இப்போ நான் உன்னோட ஜூஸ குடிச்சதால நீ என்னோட ஜூஸ குடிக்கணும். எங்க குடி பாப்போம் என்று அதை ரோஹனிடம் கொண்டு சென்றாள். ஆமா, இது என்னது என்று ரோஹன் கேட்க, ஆ, அருகம்புல் ஜூஸ் என்றவள் ரோஹன் மறுக்க மறுக்க அவன் வாய்க்குள் திணித்தாள். வேறு வழியில்லாமல் குடித்த ரோஹன், வே போங்க நீ, நான் எவ்வளவு டேஸ்டான ஜூஸ் உங்களுக்கு கொடுத்தேன், ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க என்று சினுங்கினான். அனன்யா ரோஹன் இருவரின் இந்த பிணைப்பைக் கண்ட அனைவரும் சிரித்தனர். விஜயேந்தர் அனன்யாவையும் ரோஹனையும் பார்த்து மனதாரச் சிரித்தார். என் முடிவு தப்பாகல. இந்த முழுமையற்ற குடும்பத்தை அனன்யாவால மட்டும்தான் முழுமையாக்க முடியும். ரோஹனை கவனிச்சு அவன் கூட ஒரு தனித்துவமான உறவை உருவாக்கினது மாதிரி ருத்ரனோட இருக்கிற உறவையும் அனன்யா மேம்படுத்துவா. கூடிய சீக்கிரத்துல இது நடக்கும். எனக்கு இப்போ இதுல முழு நம்பிக்கை வந்துருச்சு. இந்த குடும்பத்துக்கு இனி எல்லாம் நல்ல காலம்தான். என் குடும்பம் எப்பவும் இதே மாதிரி சந்தோஷத்தோட இருக்கணும், இருக்கும். இது என் வேண்டுதல் மட்டுமில்ல, என் கடைசி ஆசை கூட இதுதான் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டார் விஜயேந்தர். டேபிளின் மற்றொரு முனையில் அமர்ந்திருந்த ஆகாஷ் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தார். அனன்யாவின் விரல்களில் இருந்த காயமே அந்த பெட்டியை சரி செய்ததும் அதில் காகிதத்தினாலான குறிப்பை வைத்ததும் அவள்தான் என்று தெளிவாக காட்டியது. அந்த பெட்டியை சரி செய்ய அனன்யா எடுத்துக்கொண்ட முயற்சியை பார்த்த பிறகு அனன்யாவின் மீது பதிந்த ஆகாஷின் பார்வை மென்மையானதாக மாறியது. அனன்யா வந்த பிறகு இந்த வீட்டில் கௌசல்யா இருந்தபோது இருக்கும் பிரகாசம் திரும்பியிருந்தது. அதுவே தன் கௌசல்யாவைப் போல யாராலும் இருக்க முடியாது என்ற இருமாப்புடன் இருந்தவரின் ஆணவத்தை உடைத்துவிட்டது. இதையெல்லாம் நினைத்த ஆகாஷின் கண்கள் ஈரமாகின. ருத்ரன் இது எல்லாவற்றையும் அலட்சியப்படுத்திவிட்டு ஆபீஸிற்கு சென்று விட்டான். அஜய் ருத்ரனின் வருத்தமான மனநிலையை நன்றாகவே கவனித்திருந்தான். ஆனால் இப்போது அவனிடம் எதுவும் கேட்பது சரியாக இருக்காது என எண்ணிய அஜய் அமைதியாக இருந்தான். காலை உணவுக்குப் பின் அனைவரும் அவரவர் வேலைகளுக்குச் சென்றுவிட ஆகாஷ் மட்டும் இன்னும் அந்த பெட்டியுடன் தன் அறையில் சிந்தனையில் மூழ்கியிருந்தார். அனன்யாவின் கையில் காயம் இருந்ததால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அதனால் அவள் ஓய்வெடுக்க தன் அறைக்குச் சென்றாள். அறைக்குள் நுழைந்த உடனேயே அவள் கண்கள் சோஃபாவில் கிடந்த ருத்ரனின் வெள்ளைச் சட்டையில் பதிந்தது. சோஃபாவில் அமர்ந்து சட்டையை கைகளில் பிடித்துக்கொண்டு அதிலிருந்த ருத்ரனின் நறுமணத்தை உணர்ந்தாள். ஏ சைக்கோ, எனக்கு தெரியும் நீ என்ன இக்னோர் பண்ண பாக்குறேன்னு. ஆனா என்னன்னு தெரியல, நீ என்னதான் என்ன வெறுத்தாலும் கண்டபடி பேசினாலும் உன்னை விட்டு விலக என்னால முடியல. நீ பேசுறேன்னு நானும் உன்கிட்ட பதிலுக்கு பேசிடுறேன். கண்ணா பின்னான்னு உன்னை எனக்குள்ளேயே திட்டி தீக்கிறேன். ஆனா ஏனோ என் மனசுல உன்னை பார்க்கணும்னு தான் ஏங்குது. இது லவ்வான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. உன் மேல எனக்கு ஏதோ ஈர்ப்பு இருக்கு, அதுதான் என்னை இந்த பாடு படுத்துது. ஆனா என்ன, உன்னையும் என்னால சுத்தமா புரிஞ்சுக்க முடியல. சில நேரம் அக்கறையா கவனிச்சுக்கிற, சில நேரம் எரிஞ்சு விழற. அதனாலேயே என் மனசுல எந்த ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கவும் நான் விரும்பல. பாப்போம் விதி எனக்குன்னு என்ன வச்சிருக்குன்னு என்று அவனின் சட்டையிடம் பேசியவள் அதை அப்படியே கட்டிக்கொண்டு தூங்கிப் போனாள். மாலையில் தனது வேலையில் மும்முரமாக இருந்த ஆகாஷுக்கு ஒரு போன் கால் வந்தது. எடுத்து பேசியவரின் முகத்தின் நிறம் நொடிப்பொழுதில் மாறிப்போனது. மேலும் தொலைபேசியின் மறுமுனையில் தொடர்ந்து சொல்லப்பட்ட செய்தியை கேட்ட ஆகாஷின் முகம் கோபத்தில் சிவந்து போனது. உடனே தனது போனை துண்டித்துவிட்டு கோபத்தில் உருமியபடி அறையை விட்டு வெளியேறினார். இரவு நேரம். ருத்ரன் இன்று அலுவலகத்திலிருந்து சீக்கிரமாக வந்திருந்தான். இரவு உணவுக்கு நேரமாகிவிட்டதால் இன்று ஹாலில் எல்லோருடனும் அமர்ந்திருந்தான். விஜயேந்தரும் ருத்ரனும் ஏதோ பிசினஸ் சம்பந்தமாக பேசிக் கொண்டிருந்தனர். ரோஹன், தனுஷ் தங்களது போனில் எதையோ மாற்றி மாற்றி காண்பித்துக் கொண்டிருந்தனர். அதற்குள் அஜயும் அங்கு வந்துவிட அவனும் எல்லோருடனும் ஹாலில் அமர்ந்து கொண்டான். அப்போது எதிரில் இருக்கும் மேஜையில் ஏதோ ஒரு பலமான பொருள் எரியப்பட மேஜை கண்ணாடி சுக்கு நூறாகி உடைந்தது. அந்த சத்தத்தில் ருத்ரனை தவிர அனைவரும் அதிர்ச்சியுடன் எழுந்து நின்றனர். ஆனால் ருத்ரன் மட்டும் அசையாமல் அமர்ந்தபடி அந்த உடைந்த கண்ணாடியையே பார்த்து கொண்டிருந்தான். அப்போது ஆகாஷின் கோபமான குரல் அனைவரது காதுகளிலும் கேட்டது. அவர் படிக்கட்டுகளுக்கு அருகில் நின்று ஏறக்குறைய கர்ஜனையாக ருத்ரா என்றார். அவர் கோபத்துடன் ருத்ரனின் பெயரைச் சொன்னதால் அனைவரும் ருத்ரனை பார்த்தனர். அதற்குள் கீழே இறங்கி வந்த ஆகாஷ் கோபத்துடன் ருத்ரன் முன் நின்றார். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் கௌசல்யாவோட கனவை உடைப்ப? நீ யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? இவ்ளோ பெரிய பிசினஸ் எம்பையரை உருவாக்கிட்டா நீ பெரிய ஆள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னால எதையும் செய்ய முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நீ என்ன செஞ்சாலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால என் கௌசல்யாவோட நினைவுகள்லயோ அவளோட கனவுகள்லயோ ஏன் அவளோட தடயங்கள் இருக்கிற இடத்துல இருந்தும் கூட நீ விலகியே இரு. என் கௌசல்யாவோட எதுலையும் உனக்கு உரிமை இல்ல என்றார். ஆகாஷ் சொன்னதை கேட்டதும் ருத்ரனுக்கு கோபம் வந்தது. அவனும் ஆகாஷின் முன் நேராக நின்று அவர் கண்களை பார்த்து, அவங்க என்னோட அம்மா, என்னோட அம்மா தொடர்பான எல்லாத்துலயும் எனக்கு உரிமை இருக்கு. அதுக்கு நான் உங்ககிட்ட அனுமதி வாங்கணும்னு அவசியம் இல்ல. நான் என்ன வேணும்னாலும் செய்வேன். என்ன தடுக்க உங்க யாராலையும் முடியாது என்றான். Episode 20. ஆகாஷ் ருத்ரனை முறைத்துவிட்டு, நீ என்ன செய்ய நினைச்சாலும் உன்னால ஒன்னும் பண்ண முடியாது. என் கௌசல்யாவோட நினைவுகள்ல இருந்தும் அவளோட கனவுகள்ல இருந்தும் விலகியே இரு. அவளோட எதுலையும் உனக்கு உரிமை இல்லைன்னு புரிஞ்சுட்டு விலகி இரு என்றார். ஆகாஷ் சொன்னதை கேட்ட ருத்ரனுக்கும் கோபம் வந்தது. அவன் ஆகாஷின் முன் நின்று அவரது கண்களை பார்த்து கோபமாக, அவங்க என்னோட அம்மா, என்னோட அம்மா தொடர்பான எல்லாத்துலயும் எனக்கு உரிமை இருக்கு. இதுக்கு நான் உங்ககிட்ட அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்ல. நான் என்ன வேணாலும் செய்வேன். என்ன தடுக்க உங்களால முடியாது என்றான். ருத்ரனின் வார்த்தைகளை கேட்ட ஆகாஷ் கோபத்தில் ருத்ரா என்று உருமினார். ருத்ரன் அவரை விட சத்தமாக கர்ஜித்து, கத்தாதீங்க மிஸ்டர் ஆகாஷ் என்றான். தந்தையும் மகனும் சரிக்குச் சரி மல்லுக்கு நிற்பதை பார்த்த விஜயேந்தர் பிரச்சனை பெரிதாகி விடுமோ என்ற பயத்தில் அவர்கள் நடுவே வந்தார். தன் வழக்கமான கட்டளையிடும் குரலில், ரெண்டு பேரும் அமைதியாருங்க, இதென்ன வீடா இல்ல வேற எதுவுமா? ருத்ரா, நீ இப்பவே உன் ரூமுக்கு போ என்றார். விஜயேந்தர் கட்டளைக்கு பிறகு இருவரும் எதுவும் பேசவில்லை. ஆனாலும் இருவருமே ஒருவரை ஒருவர் தின்னும் கண்களுடன் பார்த்து கொண்டிருந்தனர். கொஞ்சம் விட்டிருந்தால் கூட இருவரும் ஒருவரை ஒருவர் தங்கள் கண்களாலேயே எரித்து சாம்பலாக்கி விட்டிருப்பர். இருவரும் ஒருவரை ஒருவர் முறைத்தபடியே நிற்பதை பார்த்த விஜயேந்தர் இம்முறை இன்னும் சற்று கடுமையான குரலில், ருத்ரா, நான் உன்னை உன் ரூமுக்கு போகச் சொன்னேன் என்றார். இந்த முறை ருத்ரன் ஆகாஷை முறைத்துவிட்டு அங்கிருந்து வேகமாக நடந்து மாடிப்படியில் ஏறினான். ருத்ரன் சென்றதும் விஜயேந்தர் தன் மகனை பார்த்து உத்தரவிடும் குரலில், ஆகாஷ், நீ என் கூட வா, நான் உன்கிட்ட சில முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு என்று சொல்லிவிட்டு அவரும் தன் அறையை நோக்கிச் சென்றார். ஆகாஷ் மிகவும் கோபமாக இருந்தார். ஆனாலும் தந்தையின் பேச்சை அவரால் மீற முடியவில்லை. அதனால் ஆழ்ந்த மூச்சை இழுத்து தன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு விஜயேந்தரின் அறையை நோக்கி நடந்தார். அனைவரும் சென்ற பிறகு ரோஹனும் ஒன்றும் பேசாமல் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றான். அவன் மனம் முழுக்க விரக்தி நிரம்பியிருந்தது. மெதுவாக அனைவரும் அவரவர் அறைகளுக்குச் சென்றனர். மறுபுறம் இங்கு நடந்த பிரச்சனையை பற்றி அனன்யாவுக்குத் தெரியாது. அவள் பின்புறத்திலிருந்த பழைய அறையிலிருந்து பின் பாதை வழியாக சில பழைய பொருட்களை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் வந்து கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு எதிரே வந்த ருத்ரன் அவளை பார்த்தான். அவனது குழந்தை பருவத்துடன் தொடர்புடைய சில இனிமையான மற்றும் சில வேதனையான பழைய பொருட்களை அவள் கையில் வைத்திருந்ததையும் பார்த்தான். அதைக் கண்டதும் அவன் மனம் மீண்டும் மூர்க்கமானது. கோபமாக முன்னே சென்றவன் அனன்யாவின் கையை பிடித்தான். அனன்யா அவனது இந்த திடீர் செயலால் பயந்து போனாள். அதனால் அவள் கையிலிருந்த பெட்டி நழுவி கீழே விழுந்து சிதறியது. ருத்ரன் அது எதை பற்றியும் கவலைப்படாமல் கோபத்தில் அனன்யாவை தன்னுடன் இழுத்துச் சென்றான். ருத்ரன் கட்டுக்கடங்கா கோபத்தில் அனன்யாவின் கையை மிகவும் இறுக்கமாக பிடித்திருந்தான். அந்த இறுக்கத்தில் அவள் கையிலிருந்த வளையல்கள் உடைந்து தரையில் சிதறின. அப்படி உடைந்த வளையல் துண்டுகள் அவர்கள் இருவர் கையிலும் காயத்தை உண்டு பண்ணின. இதனால் இருவரின் கைகளிலிருந்தும் இரத்தம் வழிந்து தரையில் சொட்டியது. அனன்யா கை வலியிலும் அவனது வேகமான இழுப்பிலும் தடுமாறி துடித்தாள். ஆனால் ருத்ரன் அதை பற்றி கவலைப்படவில்லை. அவளை இழுத்துக்கொண்டே நடந்தான். அவனின் கோபத்தைக் கண்ட அனன்யாவால் எதுவும் பேச முடியவில்லை, எதுவும் சிந்திக்க முடியவில்லை. அதிர்ச்சியில் வார்த்தைகள் தொண்டையில் சிக்கியது போலிருந்தது. அவள் மனம் மரத்துப் போயிருந்தது. ருத்ரன் அனன்யாவை தன்னுடன் வீட்டின் பின்புறம் நோக்கி அழைத்துச் சென்ற பிறகு அவளை பிடித்திருந்த கையை விலக்காமல் அவளை தன்னிடம் இழுத்தான். திடீரென அவன் இழுத்ததும் சுதாரிக்க முடியாத அனன்யா அவன் மேலேயே விழுந்து அவன் முதுகை பிடித்து பேலன்ஸ் செய்தாள். அப்போது எதேர்ச்சையாக ருத்ரனின் கண்களை பார்த்தாள். அவன் கண்களில் வெறுப்பும் கோபமும் மட்டுமல்லாமல் ஏதோ பழைய தாங்க முடியாத வலியும் இருந்தது. தான் எதிலோ தவறு செய்து விட்டோம் என்று அனன்யாவிற்கு தெளிவாக தெரிந்தது.
ஆனாலும் அது என்ன என்று கேட்கக்கூட அவள் மனதில் தைரியமில்லை. மூச்சு வாங்க பயத்துடன் எச்சில் விழுங்கிக் கொண்டு அவனை பார்த்தாள். அதே நேரம் ருத்ரன் அவள் கண்களை பார்த்தபடி கோபமும் அழுத்தமுமாக அவனது வார்த்தைகளை விட ஆரம்பித்தான். நான் எத்தனையோ முறை உன்கிட்ட சொல்லிட்டேன், என்கிட்ட இருந்தும் என் குடும்ப விஷயங்கள்ல இருந்தும் விலகி இருன்னு. ஆனா உனக்கு அது புரியவே மாட்டேங்குது. என் தாத்தாவோட விருப்பத்துக்காக மட்டும்தான் நீ இங்க இருக்க. இல்லனா நான் எப்பவோ உன்னை வீட்டை விட்டு அனுப்பி இருப்பேன். உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்ல. ச்சே, லிசன், என் வீட்டு விஷயத்துல மூக்க நுழைக்கிறத இத்தோட நிறுத்திக்க. ஒருவேளை என்னோட கடந்த காலத்தை பத்தியோ இல்ல என் வீட்டை சார்ந்தவங்களோட கடந்த காலத்தையோ நீ எட்டி பார்க்க நினைச்ச, என்னை விட மோசமான ஆள் உனக்கு வேற யாரும் இருக்க மாட்டாங்க. நீ நல்ல மருமகளா இந்த வீட்டுக்கு ஏத்தவளா மாற ட்ரை பண்றியோ இல்ல ஆக்ட் பண்றியா? எதுவா இருந்தாலும் இத்தோட நிப்பாட்டிக்க. நீ யார வேணும்னாலும் ஏமாத்தலாம், ஆனா ஏன் முன்னாடி உன் டிராமா எடுபடாது. உனக்கான டைம் முடிஞ்சதும் இங்க இருக்கிற யாருக்கும் உன்னோட நினைப்பே வராத மாதிரி உன்னை அசிங்கப்படுத்தி எங்களோட வாழ்க்கையில இருந்து தூக்கி போட்டுடுவேன். அதுவரை அடங்கி இரு. இல்ல இந்த ருத்ரனோட அதிகபட்ச கோபம் என்னன்னு பாப்ப, ஜாக்கிரத என்று கர்ஜித்தான். அனன்யா ருத்ரனை ஆச்சரியமும் பயமுமாக பார்த்து கொண்டிருந்தாள். அவள் என்ன சொல்வது என யோசிக்கும் முன் ருத்ரன் மீண்டும் தொடர்ந்தான். எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிட்டு இங்கேயே லைஃப் முழுக்க இருந்துடலான்னு கனவு எதுவும் வச்சிருந்தா அதை இந்த நிமிஷமே தூக்கி போட்டுடு. உன் கனவு எப்பவுமே கனவுதான். உன்ன மாதிரி பொண்ணுங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஆளுங்க முன்னாடி ஒரு மாதிரியும் ஆளுங்க பின்னாடி ஒரு மாதிரியும் பணத்துக்காக நல்லாவே நடிப்பீங்க நீங்க. உங்கள மாதிரி ஆளுங்க எல்லாம் இன்னைக்கு ஒருத்தருக்கு மரியாதை கொடுப்பீங்க, காரியம் முடிஞ்ச உடனேயே அவங்க கழுத்துல மிதிச்சுட்டு அடுத்த ஆளை தேடி போயிடுவீங்க. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு இந்த குடும்பத்துக்கு மருமகளா இருக்க முடியும்னோ, உன்னோட பேர் என்னோட பேர் கூட எப்பவும் இணைஞ்சிருக்கும்னோ கனவுல கூட நினைச்சிராத. முக்கியமா உன்ன ஞாபகத்துல வச்சுக்கோ. என் குடும்பத்தோட மரியாதை உன்னால லேசா செதஞ்சா கூட அந்த நிமிஷம்தான் உன் லைஃப்ல உனக்கான லாஸ்ட் நிமிஷமா இருக்கும் என்று கர்ஜித்த ருத்ரன் அவளை விலக்கித் தள்ளிவிட்டு வேகமாக அடியெடுத்து வைத்து அங்கிருந்து கிளம்பினான். அனன்யா என்ன நிலையில் இருக்கிறாள் என்று பார்க்கக்கூட ருத்ரன் திரும்பவில்லை. ருத்ரனின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அனன்யாவின் இதயத்தை குத்தி கிழித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இதுவரை அவள் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் கூட விழவில்லை. ருத்ரன் போவதையே தன் விரக்தியான கண்களுடன் பார்த்துக் கொண்டிருந்தவள் கண்களிலிருந்து மெல்ல கண்ணீர் வழிந்தது. அப்போது திடீரென வானமும் மிகவும் மூர்க்கமாக மாறியது. மேகம் ஒன்றுடன் ஒன்று பலத்த சத்தத்துடன் இடித்துக் கொண்டது. எல்லாவற்றையும் தூக்கிச் செல்வது போல பலத்த காற்று வீசத் தொடங்க பலத்த மழையும் பெய்ய ஆரம்பித்தது. தன் முகத்தில் விழுந்த மழைத்துளியை பார்த்த அனன்யாவிற்கு வானமும் தனக்காக அழுவது போல தோன்றியது. அவள் அசையாமல் நின்று தன் வேதனைகளை மழையோடு கரைக்க ஆரம்பித்தாள். மறுபுறம் தன் ரூமிலிருந்து ஜன்னலுக்கு வெளியே பெய்து கொண்டிருந்த மழையை அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்தார் விஜயேந்தர்.
அவருக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த ஆகாஷ் மௌனமாக தன் அப்பாவையே பார்த்துக் கொண்டிருந்தார். ஆகாஷ், விஜயேந்தர் இருவருமே அறைக்குள் வந்ததிலிருந்து எதுவும் பேசவில்லை. வெளியே மழை பொழிவதை பார்த்த விஜயேந்தர் சோகமான குரலில், அன்னிக்கும் இப்படிதான் ஆச்சு. இதே மாதிரி ஒரு புயல் வந்துதான் நம்ம கௌசல்யாவ நம்ம கிட்ட இருந்து கூட்டிட்டு போச்சு என்றார். தந்தையின் வார்த்தைகளில் ஆகாஷின் கண்களும் ஈரமாகின. இப்போதும் கௌசல்யாவின் வலி நிரம்பிய அந்த முகம் அவர் கண்முன் தோன்றியது. அவர்களிடையே சில கணங்கள் மௌனம் நிலவியது. விஜயேந்தர் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டு திரும்பி ஆகாஷின் கண்களை பார்த்தார். ஆகாஷ், நீ உன் மனைவியை இழந்திருக்க அப்படின்னா நான் என் பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்ட என் மருமகளை இழந்திருக்கேன். ருத்ரனும் ரோஹனும் அவங்களோட அம்மாவை இழந்திருக்காங்க. அதே நேரத்துலதான் ரோஹனுக்கு நீ ரொம்ப தேவைப்பட்ட. ஆனா நீ அப்ப என்ன செஞ்ச? அவன் மேலதான் எல்லா தப்பும் குத்தம்னு சொல்லி உன்னோட வெறுப்புக்கு அவனையே காரணமாக்கிட்ட. இதுவரை நீ செஞ்சதுலயே மிகப்பெரிய தவறுன்னா அது இதுதான். அவங்களோட பேசல, அவங்கள வளர்க்கல, அவங்களுக்கு நீ தேவைப்பட்ட போது துணை இருக்கல. ருத்ரனோட பாத தப்பா போனப்பவும் அவனை திருத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்படிப்பட்ட நீ இன்னைக்கு உன் மூத்த பையன்கிட்ட பேசின தொனி கொஞ்சம் கூட சரி கிடையாது என்று திட்ட அவர் சொல்வதைக் கேட்டு அமைதியாக நின்றார் ஆகாஷ். ஆனால் அவர் ருத்ரனுக்கு சப்போர்ட் செய்வது போல பேசவும் மனமுடைந்த ஆகாஷ் சற்று வருத்தமான குரலில், ஆனா அப்பா, ருத்ரன் என் கௌசல்யாவோட கனவை உடைக்க ட்ரை பண்றான், அத பாத்துட்டு நான் என்று பேசிக்கொண்டு சென்ற ஆகாஷ் தந்தையின் கோப பார்வையால் அதற்கு மேல் பேச முடியாமல் வாயை மூடிக்கொண்டார். ருத்ரன் அப்படியெல்லாம் ஒண்ணுமே செய்யல. ஒருவேளை உனக்கு மறந்திருக்கலாம். ருத்ரன் எவ்ளோ கண்டிப்பானவனா இருந்தாலும், கோபக்காரனா இருந்தாலும், கெட்டவனா இருந்தாலும் அவனுக்கும் கௌசல்யா மேல அதிக மதிப்பு இருக்கு. அவனோட அம்மா பேரை கெடுக்கிற எதையும் அவனால ஒருபோதும் செய்ய முடியாது என்றார். தந்தையின் வார்த்தைகளைக் கேட்ட ஆகாஷ் ஏதோ மறுத்துச் சொல்ல போக விஜயேந்தரின் கை உயர்ந்து அவரின் பேச்சை நிறுத்தியது. நான் இன்னும் பேசி முடிக்கல ஆகாஷ். நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கௌசல்யாவோட ஆசிரமத்தை பொறுத்தவரை உனக்கு வந்த தகவலுக்கு நான் பதில் சொல்றேன். ஆசிரமத்துக்கு பின்னால இருக்கிற இடத்தோட நிலம் சரியில்லாம இருக்கு. அது அங்க ஆசிரமத்துல இருக்கிற மக்களுக்கு ரொம்ப பயம் தருதுன்னு நியூஸ் வந்திருக்கு. இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் தான் ருத்ரன் ஆசிரமத்துல உள்ளவங்களை எல்லாம் வேற நல்ல இடத்துக்கு மாத்த ஆர்டர் போட்டிருக்கான். அவன் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனேயே என்கிட்ட தான் முதல்ல வந்து சொன்னான். பழைய ஆசிரமத்தை காலி செஞ்சிட்டாலும் அங்க வாழ்ற மக்களோட நல்லதுக்காகவும் அவன் அம்மாவோட கனவு எக்காரணத்தை கொண்டும் கலைஞ்சிடக்கூடாது, அது இன்னும் நல்லா வளரணும்னு தான் ருத்ரன் நினைக்கிறான். உன்ன போலதான் எல்லாரும் ருத்ரனை இப்போ தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உண்மை மக்களுக்கு வெளிப்படும் நாள்ல எல்லாருமே ருத்ரனோட முடிவை நினைச்சு பெருமைப்படுவாங்க.
அவனை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க என்ற விஜயேந்தர் தனது வார்த்தைகளை முடித்துவிட்டு ஆகாஷை பார்த்தார். ஆகாஷ் இன்னும் சிந்தனையில்தான் மூழ்கியிருந்தார். அவருக்கு இப்போதுதான் தன் தவறு புரிந்தது. சிறிது நேரம் யோசித்தவர் சற்று வருத்தமான குரலில், ஆனா இதெல்லாம் அவன் என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. எல்லாத்துக்கும் மேல இப்ப நான் தானே அந்த ஆசிரமத்தை கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்காகவாவது அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் இல்லையா என்றார். ஆகாஷின் முட்டாள்தனமான கேள்வியைக் கண்டு விஜயேந்தருக்கு லேசான சிரிப்பு வந்தது. இத்தனை வருஷமா அவங்களோட பேச மாட்டேன்னு பிடிவாதமா இருந்தவன் தானே நீ? உன் மகனும் உன்ன மாதிரியே தானே இருக்கான். இத்தனை வருஷத்துல உங்களுக்குள்ள எவ்வளவு இடைவெளி வந்திருக்குன்னு உனக்கும் தெரியும். அது அத்தனை சீக்கிரத்துல சரி பண்ண முடியாது. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் ருத்ரன் நல்லவன்தான். ஆனா உன்னோட மகன் உன்ன மாதிரியே இருக்கான். அதனால இத்தனை வருஷ விரிசல் சட்டுன்னு ஒட்டாதுடா மகனே. அத காலந்தான் சரி செய்யணும். அத நீயும் அனுபவிச்சுதான் ஆகணும் என்று மனதுக்குள் பேசிக்கொண்டவர் தன்னை பார்த்தபடி நின்ற ஆகாஷை பார்த்தார். அவன் என்கிட்ட கேட்டான், நான் ஒத்துக்கிட்டேன். ஆனா என் முடிவை கேள்வி கேட்க நீ வருவேன்னு நான் நினைக்கல என்றார் விஜயேந்தர். தந்தையின் வார்த்தைகள் ஆகாஷை வாயடைக்க வைத்துவிட்டது. தந்தையின் முடிவைத் தவிர மற்ற எல்லா முடிவையும் அவரால் நிராகரிக்க முடியும். பெருமூச்சு விட்ட ஆகாஷ் தலையை அசைத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். இன்று நடந்ததையெல்லாம் நினைத்து பார்த்த விஜயேந்தருக்கு மனம் மிகவும் வேதனையாக இருந்தது. ஆனால் குடும்பத்தின் மூத்தவர் அவர்தான். அவரின் பலவீனம் குடும்பத்தை சிதற வைத்துவிடும். அதனால் தனக்குத்தானே நம்பிக்கை தந்து கொண்டார். நள்ளிரவிலும் மழை அப்படியே கொட்டிக் கொண்டிருந்தது. தன் அறையில் அமர்ந்திருந்த ருத்ரன் அமைதியின்றி தவித்துக் கொண்டிருந்தான். ஏதோ கட்டுப்படுத்த முடியாத கோபத்தில் அனன்யாவை அவதூறாக பேசிவிட்டான். ஆனால் அப்போதிருந்தே அவன் மனதில் ஒரு வேதனை, வலி. அனன்யாவிடம் எந்த உரிமையில் தான் இப்படி சொன்னோம் என்று ருத்ரனாலேயே புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் மனசாட்சியே அவனை நிற்க வைத்து சாட்டையால் அடித்துக் கொண்டிருந்தது. நீயே அவளை ஒரு பொருட்டா கூட மதிக்காதப்போ அவ மட்டும் உனக்கு உண்மையா இருக்கணும்னு நீ எப்படி எந்த உரிமையில எதிர்பார்க்கிற ருத்ரா? அவ பக்கத்துல யாரும் வர்றது உனக்கு பிடிக்கலன்னா நீ அவ பக்கத்துல இரு. நீயும் வாழ மாட்ட, அவளும் வாழக்கூடாதுன்னா எப்படி என்று அவன் மனசாட்சியின் கேள்விக்கு அவனால் பதில் சொல்லக்கூட முடியவில்லை. அனன்யா இந்த வீட்டின் கடந்த காலத்தை பற்றிய கேள்விகளை விஜயேந்தரிடம் கேட்டுக்கொண்டிருந்த போதுதான் ருத்ரன் அங்கே வந்திருந்தான். ஒருவேளை தாத்தா பேச ஆரம்பித்திருந்தால் தன் வலியும் வேதனையும் நேருக்கு நேர் வந்துவிடுமோ என்று அறியாத பயம் அவனுக்குள் வந்தது. அதனாலேயே அனன்யாவிடம் தாத்தா எதையும் சொல்லிவிடக் கூடாது என்று அத்தனை கோபமாக மாறிவிட்டான் ருத்ரன். கோபத்தில் பல தவறான வார்த்தைகளை விட்டு அனன்யாவின் மனதை நோகடித்தவன் இப்போது தான் சொன்ன வார்த்தைக்காக வருத்தப்பட ஆரம்பித்தான். அனன்யாவிடம் சென்று அவளை கட்டிப்பிடித்து தான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று துடித்தான். ஆனாலும் தனது உணர்வுகளை வெளிப்படுத்த பயந்தான். ஒருவேளை தான் உணர்வுகளை வெளிப்படுத்தினால் தான் பலவீனமாகி விடுவோமோ, தன் பலவீனம் மற்றவர்களுக்குத் தெரிய வந்து விடுமோ என்று பயந்தான். உண்மையில் அண்ணனும் தம்பியும் கிட்டத்தட்ட மனதளவில் ஒரே எண்ணம் கொண்டவர்கள்தான்.
ரோஹன் வெளிப்படுத்தி விட்டான். ருத்ரன் வெளிப்படுத்த பயந்தான். அவ்வளவுதான். நடந்ததை எல்லாம் நினைத்த ருத்ரனின் மனம் தவித்தது. தனது மனதின் தவிப்பையும் துடிப்பையும் பொறுக்க முடியாதவன் தன் அலமாரியை நோக்கிச் சென்று அதிலிருந்த விலை உயர்ந்த மதுபாட்டிலை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்தான். சற்று நேரம் அதையே பார்த்துக் கொண்டிருந்தவன் அப்படியே வாயில் கவிழ்த்தான். பல வருடங்களுக்குப் பிறகு இன்று ருத்ரன் மதுவை தொட்டிருந்தான். பாதி பாட்டிலை ஒரே மூச்சில் குடித்தவன் மனம் அடங்க மறுக்க முழு பாட்டிலையும் குடிக்கத் தொடங்கினான். அவனுக்கு முழு போதை ஏறிய பிறகும் அவன் குடிப்பதை நிறுத்தவில்லை. போதையில் மயக்கம் வரும் வரை அந்த மதுவை பருகிக் கொண்டே இருந்தான். வெளியே கொட்டும் மழையிலும் அனன்யா நனைந்து கொண்டேதான் இருந்தாள்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.